வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறந்த மூலிகை வகையை சார்ந்த ஒரு கீரை. இது அதிகமாக நீர்நிலைகளில் படர்ந்து வளரும். நல்ல ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு கொடி படரும். ஆறு, குளம் போன்ற இடங்களில் மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்தில் நல்லா நீர் பாய்ச்சிக்கிட்டே இருக்கிறோன்னா நம்ம தோட்டங்களிலுமே இது நல்ல நீண்டு கொடியாக தரையில் படருங்க. இது வந்து சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல சிறந்த மூலிகையாக இருக்குது. அதே போல் ஆண்களுக்கு ஆண்மை சக்தி அதிகரிக்க, விந்தணு பெருக்க இது ஒரு சிறந்த மூலிகையாக இருக்குது. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இன்றைக்கி நிறைய இளைஞர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனையாக இந்த ஆண்மை குறைபாடு இருக்கிறது. அந்த மாதிரி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு அவர்களுடைய விந்தணு சக்தியை அதிகரிக்க இந்த கீரையை ஒரு மூலிகையாக பயன்படுத்தலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை அளவை குறைக்கிறதுல ஒரு முதல் இடம் பிடிக்குது. மேலும் இதற்கு இன்னும் பல அற்புத சக்திகள் இருக்குங்க. இன்னும் நான் சொல்கிறேன். இந்த கீரையை வந்து பாருங்கள், வெறும் இலையை தான் நம்ம கிள்ளி எடுத்துக்கணும். இதோட நரம்பு பாருங்கள், அவ்வளோ திக்காக இருக்கும், நம்ம கிள்ள முடியாது. அதை பாருங்கள், எங்கள் பிள்ளைகளெல்லாம் குருவி கூடு மாதிரி செய்து மிதுக்கங்காயை வச்சு முட்டையாக்கிட்டாங்க. இந்த இலைகளை மட்டும் பறித்து எடுத்துக்கோங்க. இந்த கீரைக்கு ஒரு பெயர், அதாவது கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி ஒரு பெயர் தான். ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீரையோடைய இலை, அந்த இலை வடிவம் நமக்கு அந்த பெயரை கொடுக்குதாம். இந்த இலை வடிவம் உங்களுக்கு எப்படி தெரியுது? இது வந்து எலியின் காது போல் இந்த இலை வடிவம் இருக்கிறதாம். அதனால் இந்த கீரைக்கு எலி காது இலை, எலி காது கீரை அப்படின்னு பெயர் சொல்கிறாங்க. இது ஒரு சிறப்பான மூலிகை. நம்ம மூலிகை மருத்துவத்தில் இது ஒரு நல்ல இடம் பெறுது. இதை கலவை கீரையாக கிராமங்களில் அடிக்கடி உணவில் சேர்த்துப்பாங்க. இப்போ நாமெல்லாம் தோட்டத்தில் இருந்து கொஞ்சம் அரைக்கீரையோடு சேர்த்து இதை சமைக்கிறோம். இதை தனியாகவும் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். கலவைக்கீரையை அந்த மாதிரி தானாக படர்ற கொடியில் வளர்றத நம்ம தாராளமாக சேர்த்து சாப்பிடலாம். நம்ம KAPPIYAS village kitchen channel இதுக்கு முன்னாடி இதே போல் சாரணைக்கீரை, அதே மாதிரி இந்த சொடக்கு தக்காளி, இது போல் தானாக வளரக்கூடிய நல்ல அற்புதமான மூலிகைகளை பற்றி போட்டிருக்கிறோம். அதே வகையில் தான் இந்த எலிக்காது கீரை. இந்த எலிக்காது கீரையோட இன்னொரு சிறப்பு அம்சம் இந்த மன அழுத்தத்தை குறைக்குது. நம்ம கீரைகளை எப்போவுமே நான் சொல்கிறது தாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து தண்ணியில் சேர்த்து உப்பு மஞ்சள் தூள், கல்லுப்பு மஞ்சள் தூள் சேர்த்து 5 நிமிஷம் விட்டு 2 தடவை அலசி எடுத்துருங்க. நறுக்க வேண்டிய கீரைகளாக இருந்தால் முன்னாடியே நல்லா அலசி எடுத்து பிறகு நறுக்கிக்கோங்க. இந்த கீரை வந்து இந்த மனப்பதற்றம் இருக்கிறவங்க, இந்த பால்பிட்டேஷன் அதிகமாக இருக்கிறவங்க, மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். ஏன் இதை சேர்த்துக்கலான்னு அப்படின்னீங்கன்னா, இந்த மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய அந்த மெடிசினல் வேல்யூ இந்த கீரையில் இருக்குதான். அதனால் இந்த சர்க்கரை அளவு கட்டுப்படுறதுலையும் சரி, இந்த ஆண்மை சக்தி அதிகரிக்கிறதுலையும் சரி, இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுலையும் சரி, இந்த எலிக்காது கீரைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இந்த 3 பிரச்சனைகளில் இருக்கிறவங்க தாராளமாக இந்த கீரை கிடைச்சதுன்னா விடாதீங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. நாம் அடிக்கடி சொல்கிறது, எந்த மூலிகை நமக்கு தேவை, நம்மளுடைய உடல்நிலை பிரச்சனைக்கு மூலிகை வகையில் தீர்வு காண முடியும்னா கண்டிப்பாக சீரான தீர்வு கிடைக்குங்க.
வெறும் ஆங்கில மருத்துவம் மட்டுமே தீர்வு கொடுக்கும்னா அந்த நேரம் தீர்வு கொடுக்கும். ஆனால் ரத்தத்தில் கலந்து உணவு மூலமாக தொடர்ந்து எடுத்துக்கிட்டே போகும்போது அந்த ஆங்கில மருத்துவமும் நமக்கு சேர்ந்து ஈடு கொடுக்கும். அதனால் முடிந்த வரை நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த மூலிகை வகை கீரைகள் இலவசமாக காசு கொடுக்காம நாம் இருக்கிற இடங்கள்ல எத்தனையோ பேருக்கு கிடைக்கிது. கிடைக்காதவங்களுக்கு காசு கொடுத்தாவது வாங்குற அளவுக்கு இன்றைக்கி இதெல்லாம் பதப்படுத்தி பொடி பண்ணி எல்லாம் விற்கிறாங்க. அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த பிரச்சனை இருக்கிறவங்க அதை அதை அளவாக எடுத்துக்கும் பொழுது நம்முடைய உடம்பு அதிகமாக பலமாக இருக்கும். இந்த கீரையோடைய தனித்தன்மையே உடலை பலப்படுத்துவது அப்படின்றாங்க. பாருங்கள், இதில் கொஞ்சமாக சமைக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, மோர் மிளகாய், இந்த மாதிரி கீரையெல்லாம் மோர் மிளகாய் சேர்த்து தாளிக்கும் போது ரொம்ப ஒரு சுவையாக இருக்கும். வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு போட்டு தட்டி வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா இந்த கீரையை சேர்த்து வதக்கி கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. பத்தலைன்னா கடைசியாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அந்த நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு சிறிதளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டா போதும். இந்த கீரையை நல்லா வேக விடணும். இந்த கீரை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுனா. எங்கள் அம்மா தான் சமைக்கிறாங்க. இந்த மாதிரி மூலிகை வகைகளை பார்த்து பார்த்து தேடி சமைக்கிறதுல வந்து எங்கள் அம்மாவுக்கு ஒரு தனி பங்குன்னு சொல்லலாம். அவங்க சொல்லி கொடுத்து தான் நாங்கள் இதெல்லாம் எங்களுடைய சமையலில் அவங்கவுங்க திருமணமாகி போகும்போது பழகிக்கிட்டோம். இன்றைக்கி எங்கள் பிள்ளைகளுக்குமே சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் நிறைய கீரைகளை பார்த்து இனம் காணுவாங்க. இது இந்த கீரைம்மா, நாங்களே கண்டுக்கலனா கூட அந்த இடத்துல அந்த செடி வந்திருக்குது அப்படின்னு என் பையன்லாம் சொல்கிற அளவுக்கு வந்து இருக்குது. அதனால் நாம் சொல்லி கொடுக்கறது தான் நம்ம குழந்தைகளுக்கு. அப்போ அவங்களுமே வந்து ஒரு நல்ல திடகாத்திரமான ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு வளர ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கும் தெரியும் இதை சாப்பிடணும், சிறுங்கசப்பாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு. இதுலேயும் சிறுங்கசப்பு தான் இருக்கும், அது கசப்புன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனால் சமைச்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கூட தெரியலங்க. நீங்கள் இது நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போடலாம், இல்லை பாசிப்பருப்பு அவிச்சு சேர்க்கலாம், நம்ம விருப்பம் தாங்க. இதை இப்படியே சும்மா கிள்ளி போட்டு பூண்டு தட்டி போட்டு வதக்கி எடுத்தாலே அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றதுக்கு. நான் சாதத்தில் தாங்க சேர்த்து சாப்பிட்டேன். கோவை இலை வதக்கின மாதிரி அவ்வளோ ஒரு மிருதுவான தன்மை இருந்தது. உங்களுக்குமே உங்கள் வீட்டு அருகில் நீங்கள் பார்க்குற இந்த மூலிகை கொடிகளோ செடிகளோ கீரைகளோ கிடைச்சதுன்னா தயங்காமல் உணவில் சேர்த்து சாப்பிடுங்க. உங்களுக்கு அது ஒத்துக்குமா என்னன்றதை மருத்துவரை அணுகி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். பொதுவாக இந்த மூலிகை கீரை வகைகள் எந்த பக்க விளைவையும் கொடுக்காது. என்ன ஒன்றுன்னா எதையும் அளவோடு எடுத்துக்கணும். இந்த எலிக்காது கீரை பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.